தப்பு பண்றதே தப்பு, அதையும் தப்பா பண்ணா மிகப்பெரிய தப்பு.
இல்லம்மா, கடையில தான் நிக்கிறேன். நான் உன்கிட்ட ஏன் பொய் சொல்ல போறேன்? சத்தியமா பேபி, சத்தியம்டி. வெடிய வெள்ளம் நான் வந்து ரெண்டு பட்டியலோட காய்ச்சி கொண்டிருக்குது எரும மாடு. எல்லாம் போட்டது போட்டபடி குப்பியா ஊசியா வச்சு கொண்டு விடிய வெள்ளம் வேலையும் செய்கிறேன். பேபி என்ன சத்தம்? ஒன்று திண்டுட்டு கதை, இல்லாட்டிக்கு துப்பிட்டு கதை, ரெண்டையும் செய்யாதடியா. உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே. நேற்று வாங்கின புது போன்ல தான் உன் குரல் இவ்வளவு இனிமையா இருக்கா? இல்லாட்டிக்கு உண்மையிலேயே உன் குரல் இனிமையானதா? நேர்ல வந்து ஒருக்கா பார்க்கணுண்டி. வீட்டை நிக்கிற.
Thank you thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது போகவே போக. அதான் இது எப்படி இருக்க?
உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே. காலம்பு விடிய வெள்ளன்னு எழும்பி 2 மணித்தேளமா என் கூடயே காய்ச்சிட்டு இருக்கியே, உன் புருஷங்காரன் உன்னை தேட மாட்டானா?
என்றா காய்ச்சி விட்டுருக்க? கஸ்டமர் வர்ற இடத்துல என்ன காய்ச்சி விட்டுருக்க? கொஞ்சமாவது மட்டும் சரக்கு இருந்துச்சுன்னா உது காய்க்க மாட்டான் நீ. போடாங்கால.
அதொண்டு இல்லடி, இங்க ஒரு நாய் குலைக்குதுமோ.
எங்க வர?
ஐயா சாமி,
போன்ல சார்ஜ் இல்லையா, அத போட தாயா வந்திருக்க. வேற எங்கய்யா போவனா?
லூசு பயலு, இந்த வயசுல தான்டா அனுபவிக்கிறது. இந்த வயசை விட்டு 60 வயசுல போய் பெட்டைக்கு பின்னால சுத்திட்டு இருப்ப. வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கடா.
இது எப்படி இருக்க? டேய் சொன்னா கேளுடா. அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டவன் எல்லாம் மண்டை வச்சு தானே செத்து போயிருக்கான். டேய் நான் சொல்றேன் உனக்கு காதுல ஏறுறா இல்லையா? டேய் சொன்னா கேளுடா.
முடியல, நீ சொல்றா செல்லா குட்டி. அப்புறம்
என்ன சத்தம்? என்ன நடந்த? சார்ஜ் போட்டு கதைக்காத, சார்ஜ் போட்டு கதைக்காத, எத்தனை தடவைடா சொல்லி இருக்க. இனி என்ன செய்வ? எலிப்பொறியில் மாட்டிய எலி போல் மாறுது மனிதன் கதைதானோ? மதிநுட்பம் கொண்ட மனிதன் விரித்த வலையோ தொழில்நுட்பம். வீழ்ந்து விடாதே, வீழ்ந்து விடாதே மனிதா மனிதா சதிதானோ? மாண்டு விடாதே, மாண்டு விடாதே மறைதான் இதுதான் அறிவாயோ?